வணக்கம். ஒருத்தர் எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்தாலும் கூட அவங்களுக்கு அடுத்தவங்க சொத்தையோ அல்லது பொது சொத்தையோ அபகரித்து தனதாக்கிக்கணும் அப்படிங்கக்கூடிய வெறி கொண்ட சில பேர் இருக்க தான் செய்வாங்க. எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் தீராது அப்படிங்கிறப்பவே அதுக்காக தவறு செய்யக்கூடிய எண்ணமும் கொண்டவங்களாவே இருப்பாங்க. அதாவது ஊரை அடித்து உலையில போடுவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி யாரை அடித்து வேணாலும் தன்னுடைய சொத்து சேர்க்கக்கூடிய ஆசையை தீர்த்துக்குவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சொத்து வரும்போது சில பிரச்சனைகளையும் கூடவே கூட்டிட்டு வரும். என்னதான் திட்டமிட்டு பலரையும் ஏமாற்றி அபகரித்த அந்த ஒன்றை கடைசி வரைக்கும் அனுபவிக்க முடியாம குற்றவாளியாகவும் வழக்கு போட்டும் அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் புதுக்கோட்டைக்கு பக்கத்துல பொது சொத்தை அபகரித்து வீட்டை கட்டியதை தட்டி கேட்டதுனால ஏற்பட்ட தகராறுல காங்கிரஸ் கட்சி பிரமுகர் கொல்லப்பட்ட சம்பவத்தை பத்தி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
சுடுகாட்டு பாதையை வழிமறித்ததால் பஞ்சாயத்திற்கு போன காங்கிரஸ் பிரமுகர் கொலையான பரிதாபம். போலீசாரின் அலட்சியத்தால் கொலை நடந்ததாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. வீடியோ ஆதாரத்துடன் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத போலீஸ்.
ஊர் புறம்போக்கு நிலத்தை அபகரிக்கிறது, ஊருக்கு வர வேண்டிய சில பல நல்ல விஷயங்களை அப்படியே ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்கிறது. இப்படி பொது சொத்துக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் ஒரு நேர்மையற்ற அரசு அதிகாரிகளுடைய துணை இருக்கலாம். அந்த ஒரு சப்போர்ட் மட்டும் இல்லாமல் இங்கே எந்த காரியத்தையுமே சாதிக்கவே முடியாது. இதுவே அவங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா அரசாங்க கட்டடத்தை கூட எழுதி வாங்க முடியும்னு சொல்லுவாங்க. சரி, அதிகாரிகளின் நிலை எப்படி இருக்கு அப்படின்னா காவல்துறை பணத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு துறையாகவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பணம் யார் தராங்களோ அவங்க வச்சதே சட்டம் அப்படிங்கிறது சில காவல்துறை அதிகாரிகளுக்கு எழுதப்படாத விதி. அதோட மட்டும் இல்லை, என்ன தப்பு வேணாலும் செய்யுங்க நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னும் தவறு செய்ய ஐடியா தரக்கூடிய சில தவறான காவல்துறையினர் கூட இருக்கத்தான் செய்கிறாங்க. இதே மாதிரி தான் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஊர் சொத்தை அபகரிச்சவங்களுக்கு ஆதரவாக காவல்துறை அதிகாரியே இருந்ததுனால அநியாயமாக ஒரு உயிர் பறிபோன சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
பொதுவாக மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவல்துறையிலும் காட்டப்படும் சின்ன அலட்சியம் கூட அப்பாவிகளின் உயிரை குடிக்கும் யமனாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. அதிலும் காவல்துறையை சார்ந்த சிலர் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுடன் கைகோர்த்து கொண்டு விலை போய்விடுகின்றனர். அது மட்டுமின்றி சில புகார்களுக்கு காவல் நிலையத்திலேயே கட்ட பஞ்சாயத்துக்கள் மூலம் செட்டில் செய்வதும் நாடறிந்ததே.
இந்த சூழ்நிலையில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் எந்த பலனும் இல்லை என்று விரக்தியடையும் சிலர் ஊர் பெரியவர்கள் அல்லது அரசியல் பிரமுகர்களை வைத்து தங்களுக்குள்ளேயே கட்ட பஞ்சாயத்துகளை நடத்துவதால் பல விபரீதங்கள் ஏற்படுகிறது. இப்படிதான் புதுக்கோட்டை அருகே நில தகராறில் ஈடுபட்டிருந்த இரு தரப்பினரை சமரசம் செய்து வைக்க முயன்ற காங்கிரஸ் பிரமுகர் ஒருவர் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட பயங்கர சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் ஆனைவாரி கிராமத்தை சேர்ந்தவர் காந்தி. இவருக்கும் பக்கத்து வீட்டை சேர்ந்த பூசையா என்பவருக்கும் இடையே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இயக்குவது தொடர்பாக ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் 11ஆம் தேதி அன்று அதே கிராமத்தை சேர்ந்த காந்தியின் உறவினரான ராசாம்மாள் என்கிற மூதாட்டி இறந்து போனார். அப்போது அவரது சடலத்தை சுடுகாட்டுக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்ட போது அதே பகுதியை சேர்ந்த சுப்பிரமணியன் என்பவரின் மகன்களாக பூசையா, சக்திவேல், ஆறுமுகம் மற்றும் உறவினர்கள் யுவராஜ், சித்ரா, வசந்தா, உஷா ஆகியோர் சேர்ந்து மயானத்திற்கு செல்லும் ரோட்டை ஆக்கிரமித்து வழியில் வீடு கட்டி உள்ளதுடன் அந்த பகுதிக்கு செல்ல முடியாதளவு ஜல்லிக்கல்லை கொட்டி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை காந்தியும் அவரது மகன் ராமையாவும் தட்டி கேட்டதாக கூறப்படுகிறது.
அந்த புணம் தூக்கி வர பாதை கூட வந்து அது எல்லாத்தையும் அங்கே கம்பி போட்டு எல்லாத்தையும் முறுக்கிட்டாங்க. அப்போ அந்த ஊரில் இத்தனை பேர் இருக்கும்போது யாருமே வரல. நாங்கள் 2 பேர் தான் போயாதே, அந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லி பிஏவை வர சொல்லி எல்லாத்தையும் பண்ணி நாங்கள் முடித்தோம். முடிச்சும் வந்து எந்த காரியத்துக்கும் அவங்க வரமாட்டாங்க. ஆனால் ஊருக்கு பெரிய வீட்டுக்காரன்னு சொல்லிக்கிறத மட்டும்தான் அவங்க இருப்பாங்களே ஒழிஞ்சு காரியம் ஊரில் என்ன நடக்குது, என்ன போகுது, என்ன வருதுங்கிறதெல்லாம் எதுவும் அவங்க செய்துக்க மாட்டாங்க.
எங்கள் மாமியார் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அவங்கள தூக்குறதுக்காக சல்லி கொட்டி கிடந்துச்சு. போய் கேட்டோம் எல்லோரும், இந்த சல்லி அள்ளிக்கங்க, நாங்கள் இந்த மாதிரி பிரேதத்தை தூக்கிட்டு போகணும்னு கேட்டோம். எதனால அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஒரு 10-15 நாளைக்கு முன்னால் எங்கள் ஆயா ஒன்று இறந்து போச்சு. அதனால் வந்து அந்த மயானக்கரைக்கு போகிற பாதையில் ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு ஜல்லியை கொட்டி வச்சுருந்தாங்க. அதை அள்ள சொன்னதுக்காக இது மாதிரி பிரச்சனை பண்ணி.
ஊருக்கு ஒருத்தராவது அராஜகம் செய்கிறதும் எல்லாருக்கிட்டையும் வம்பு வளர்க்குறதும்னு இருப்பாங்க. சொந்த பிரச்சனையை ஊர் பிரச்சனையை மாற்றுறது, அப்படி இல்லைன்னா எதையாவது செஞ்சு தொல்லை கொடுக்கறது, இப்படி இருப்பாங்க. அவங்க வந்து எவ்வளவு அநியாயம் செஞ்சாலும் அதை யாருமே தட்டி கேட்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு திமிர் இருக்கும் உங்களுக்கெல்லாம். அப்படி ஒரு விஷயம்தான் ஊர் பொது வழியை சொந்தம் கொண்டாடி ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கோபத்துக்கும் ஆளாகி அதை கிட்டத்தட்ட ஒரு பொது பிரச்சனையாகவே மாற்றக்கூடிய அளவுக்கு போயிடுவாங்க. ஆனால் எல்லாம் சரியாக போய்கிட்டு இருக்கிறதா இந்த அடாவடி ஆசாமிகள் நினைக்கிறப்போ யாராவது ஒருத்தர் இந்த பிரச்சனையை பெருசாக்குவாங்க. அதே மாதிரி தான் அரிமளம் கிராமத்திலையும் ஒரு குடும்பத்தார் மயான பகுதிக்கு செல்ல முடியாத அளவுக்கு ஜல்லிக்கல்லை கொட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பிரச்சனை ஏற்பட்டதுங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஆத்திரமடைந்த பூசையா குடும்பத்தினர் காந்தியுடன் அவரது மகனுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக்கியதால் அரிமளம் காவல் நிலையத்தில் காந்தியும் அவரது மகன் ராமையாவும் புகார் செய்தனர். ஆனால் இந்த புகாரை அலட்சியப்படுத்திய அரிமளம் போலீசார் இது தொடர்பாக விசாரணை எதுவும் மேற்கொள்ளவில்லை என தெரிகிறது.
ரெக்கமெண்டேஷன் பண்ணி தாலுகா ஆஃபீஸ்லேயும் போய் சொன்னேன், போலீஸ் ஸ்டேண்ட்லையும் சொன்னேன். எனக்கு அப்போதைக்கு என் பிள்ளையெல்லாம் இங்கே இல்லை, நான் தனிப்பட்ட ஆள், அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கட்டுங்கிறதுக்காக வேண்டி அவங்க எல்லாம் அதை விட்டுட்டாங்க. அதுக்கு பிற்பாடு அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னைய பண்ணினது இல்லாமல் அவங்க பங்காளிகளே தொடர்ச்சியாக இந்த சொத்துக்களை அபகரிச்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த அவங்களே பண்ண தொடங்கிட்டாங்க.
தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பல்வேறு சமூக விரோத செயல்கள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக காவல் நிலையங்களில் புகார் கொடுக்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது பொதுமக்களுக்கு. இப்போ கிராமப்புறத்தில் இருந்து வரக்கூடியவர்கள் புகார் கொடுப்பது சம்பந்தமாக நிறைய இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இதற்கெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையும் சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது.
இந்நிலையில் இதே பகுதியை சேர்ந்த மாவட்ட இளைஞரணி காங்கிரஸ் தலைவர் அன்பில் முத்து என்பவர் உதவியுடன் காந்தியும் அவரது மகன் ராமையாவும் கடந்த 16ஆம் தேதி அன்று மயான வழியை மறித்து ஆக்கிரமிப்பு செய்தது தவறு என்று பூசையா தரப்பினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் சமரசமாகாத பூசையா தரப்பினர் வாக்குவாதத்தின் போது கைகலப்பில் ஈடுபட்டதுடன் ஆத்திரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாள் மற்றும் கத்தியால் காந்தியையும் அவரது மகன் ராமையாவையும் சரமாரியாக வெட்டத் தொடங்கினர். இந்நிலையில் இரு தரப்பினரையும் சமரசம் செய்து வைக்க வந்த காங்கிரஸ் பிரமுகரான அன்பில் முத்து சமரச பேச்சுவார்த்தை அடிதடி வெட்டுக்குத்து கலவரமாக மாறியதைக் கண்டு பதறிப்போனார். உடனே இரு தரப்பினரையும் அமைதிப்படுத்தும் முயற்சியில் இறங்கிய அவர் காந்தியையும் அவரது மகனையும் விலக்கியதோடு தாக்குதல் நடத்திய பூசையா தரப்பினரையும் தடுத்து நிறுத்த முயற்சித்தார்.
இந்த உஷா தான் இந்த வெட்டுறவங்களுக்குள்ள ஆயுதங்கள், கம்பு, அருவா எல்லாத்தையும் வீட்டையே திறக்காம வீட்டு சுவருக்கு முன்னாடி இருந்து முன்னாடி அங்கே அள்ளி கொடுத்து இந்த கொலைக்கு காரணமாக இருந்ததுமே இந்த வீட்டுக்கார அழகுனுடைய மனைவி உஷா தான் அதற்கு ஒரு முக்கிய காரணம்.
இரண்டு தரப்புக்கு நடுவே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அது பெருசாச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கு ஒரு பெரிய மனிதரை நாடுவாங்க. பெரும்பாலும் அந்த பெரிய மனிதர் அப்படிங்கிறவர் வந்து செல்வாக்குள்ள ஒரு நபர் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு அரசியல்வாதியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. இப்படி மத்தியஸ்தம் செய்ய அல்லது நியாயம் கேட்க போனவங்க ஆத்திரப்பட்டு எதையாவது செஞ்ச சம்பவங்கள் நிறையவே உண்டு. ஆனால் மத்தியஸ்தம் செய்ய போனவங்களுடைய உயிர் பறிபோறது எங்கேயாவது தான் நடக்கும். அதே மாதிரி தான் அரிமளத்தில் நடந்த மயானம் செல்லக்கூடிய சாலை ஆக்கிரமிப்பை பற்றி நியாயம் கேட்க போனவரை பூசையா தரப்பினர் இவ்வளவு பிரச்சனைக்கும் நீதான் காரணம் அப்படின்னு சொல்லி தாக்குனதாக சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்ப்போம்.
ஆத்திரத்தின் உச்சத்தில் இருந்த பூசையா தரப்பினரோ இவ்வளவு பிரச்சனைக்கும் நீதான் காரணம் என்று கூறி அன்பில் முத்துவை சரமாரியாக வெட்டத் தொடங்கியதுதான் கொடுமை. இந்த வெட்டுக்குத்து சம்பவத்தில் காங்கிரஸ் பிரமுகர் அன்பில் முத்து, காந்தி, அவரது மகன் ராமையா ஆகிய 3 பேரும் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தனர்.
அன்னை ரிப்போர்ட்டு கொடுத்துட்டு 2 நாளில் நாங்கள் பாட்டுக்கு சரி ரிப்போர்ட்டு கொடுத்தா அது போலீஸ் வந்து கேட்டு சொல்லட்டும்ங்கிறதுக்காக நாங்கள் முடிச்சிடாமல் விட்டுட்டோம். அதை 2 நாளும் போலீஸ் வரல. வராமல் இருந்தோடனே 3ஆம் நாள் கலவரம் நடந்துருக்கு. கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே வந்து கம்பியால் இந்த கட்டு கம்பியால் எடுத்து அடித்து இது பண்ணான். அப்போ அடித்த உடனே எனக்கு தலையில் இதெல்லாம் உடஞ்சி போச்சு. அப்போ அந்த கையெல்லாம் அடி எனக்கு அடித்த உடனே என்னடா ஏதானு எனக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்கு சண்டை, என்ன வம்பு, என்ன தொல்லைங்கிறதே நம்மளுக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கு பிற்பாடு இந்த முத்துங்கிற பையன் எங்கிட்ட காலத்தான் நடக்கவும் இவங்க தம்பி ஒடியாந்துருப்பாங்க. ஒடியாந்தோடனே ஒடியாந்தது எனக்கு தெரியாது. ஆனால் ஆள் முடிவானதான் நம்மளுக்கு தெரியும். அது ஆஸ்பத்திரியில் போய்.
மயானக்கரைக்கு போகும் வழியில் ஜல்லியை கொட்டி வச்சுக்கிட்டு ஆக்கிரமிப்பு செய்தது, அதை தட்டி கேட்க போனதன் காரணத்தினால, முன்விரோதத்தின் காரணத்தினால காந்தி என்பவரை வீடு புகுந்து தாக்கியதன் காரணமாக அன்பில் முத்து வந்து என்னன்னு சொல்லி கேட்டதற்காக நீங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி முன்விரோதத்தின் காரணமாக அரிவாளால் வெட்டி யுவராஜ், ஆனந்த், ஆறுமுகம் ஆகிய 4 பேரும் அரிவாளால் வெட்டி தாக்கிவிட்டார்கள்.
இதனிடையே இந்த சம்பவத்தை பார்த்த அந்த ஊர் மக்கள் பதறி எடுத்துக்கொண்டு ஓடி வந்தனர். அப்போது அன்பில் முத்து, காந்தி, ராமையா ஆகிய மூவரும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்த ஊர் மக்கள் உடனடியாக அவர்களை மீட்டு புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர்.
6-7 பேர் சேர்ந்து என் கொழுந்தனை வெட்டி போட்டாங்க.
அங்கு அன்பில் முத்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மறுநாள் காலை பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து காந்தியின் மனைவி முத்து பரிமளம் போலீசாரிடம் புகார் அளித்ததுடன் வீடியோ ஆதாரத்தையும் சமர்ப்பித்தார். அந்த வீடியோ காட்சிகளில் பூசையா தரப்பினரின் தாக்குதல் தெளிவாக பதிவாகியிருந்தது.
இதுக்கு மெயின் காரணமே இந்த மயானக்கரைக்கு போகும் பாதையே இதுதான் அதுக்கு மெயின் காரணம். இந்த மயானக்கரைக்கு போகும் பாதையில் இங்கே போர்ட்டிக்கோ கொண்டாந்ததுனால இதையும் தட்டி கேட்டு நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவாங்களோ என்கிற காரணத்தினால தான் இந்த கொலை செய்ததற்கு இது ஒரு முக்கிய காரணமே இதுதான். இந்த மயானக்கரைக்கு போகும் வரையில் ஜல்லி மணல் எல்லாத்தையுமே கொட்டி வச்சுக்கிட்டு இங்கிட்ட யாருமே போக முடியலை. இதை கேட்டதன் ஒரே காரணத்தினால தான் இவங்க வந்து எல்லாரும் அண்ணன் தம்பி 3-4 பேரும் சேர்ந்து முத்து என்பவரை வெட்டி அநியாயமாக கொலை செய்து விட்டார்கள்.
இந்த புகாரின் அடிப்படையில் K. Pudupatti police inspector மோகன், Arimalam sub inspector Meganathan ஆகியோர் தலைமையிலான தனிப்படையினர் பூசையா, சக்திவேல், ஆறுமுகம் ஆகிய 3 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஒரு தப்பை தட்டி கேட்காம விட்டால் அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், அதனால பாதிக்கப்பட்டவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பணத்துக்காக விலை போகக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறதே புரியல. ஒரு நியாயமான புகார், அதை தொடர்ந்து நடந்த சம்பவத்தை ஆதாரத்தோட புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லாம ஒரு உயிர் அநியாயமாக போறப்போ காவல்துறையினர் மேல அந்த பகுதி மக்களும் இறந்தவரின் உறவினர்களும் ஆத்திரப்பட்டதில் எந்த தவறும் இருக்கவே முடியாது. நியாயம் கேட்க போன இடத்துல அடித்து கொலை செய்யப்பட்ட அன்பில் முத்துவின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட நியாயம் கேட்டிருக்கிறாங்க. அதை பத்தி இப்ப பார்ப்போம்.
தலைமறைவாக உள்ள யுவராஜ் உட்பட 4 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே இறந்து போன அன்பில் முத்துவின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அரிமளம் போலீசாரிடம் காந்தி மற்றும் அவரது மகன் கொடுத்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கொலை சம்பவத்தை தடுத்திருக்கலாம் என்று ஆவேசமாக நியாயம் கேட்டதாக கூறப்படுகிறது.
ஆனால் இதை வந்து ஏற்கனவே வந்து போலீஸ் எங்கே ஒரு பண்ணியிருந்தாக்க இந்த பிரச்சனை வரப்போகிறதே இல்லை. ஏன்னா எங்கிட்ட ரெண்டு தரப்புலையுமே அடங்கியிருக்கோம். அவங்க கொஞ்சம் அசால்ட்டாக இருந்ததுனால இந்த மாதிரி வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் இதற்கு பதில் எதுவும் தராத போலீசார் பூசையா தரப்பினரை தப்பித்து செல்லுமாறு கூறியதாக தெரிகிறது.
இன்னைக்கு இருந்தாலும் ஆபத்து, உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என் பிள்ளைனா எனக்கு கடந்து தடுமாறுறதா, வெளியில போனா பயமா இருக்கு, வண்டியில போயிட்டு வரையில பயமா இருக்கு, வெட்டிட்டு போயில சொல்லிட்டு போயிருக்காங்க.
இன்ன வரைக்கும் 3 பேரை தான் பூசையா, ஆறுமுகம், சத்தியர் தான் பிடிச்சிருக்கு. யுவராஜ் என்ற ஆனந்த இன்னும் பிடிக்கல. 3 லேடிஸு அவங்களும் கட்ட கம்பு உறுதுணையாக இருந்து எடுத்து கொடுத்தவங்களும் இன்னும் பிடிக்கல.
அன்பில் முத்து கொலை செய்யப்பட்டு 10 நாட்களுக்கு மேலாகியும் அரிமளம் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்ததாக தெரிகிறது. இந்த புகாரின் அடிப்படையில்தான் பூசையா, ஆறுமுகம் மற்றும் சக்திவேலை மட்டும் போலீசார் ஒப்புக்காக கைது செய்ததாக கூறப்படுகிறது. மீதமுள்ள 4 பேரையும் போலீசார் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அன்பில் முத்துவின் குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கொலை நடந்த அன்று எடுக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்கள் இருந்தும் போலீசார் குற்றவாளிகளை பிடிப்பதில் தாமதம் காட்டுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இது முழுக்க முழுக்க காரணம் அரிமளம் காவல்துறை. எந்த ஒரு ஆக்ஷனும் இதுவரையும் எடுக்கவில்லை. முக்கிய காரணம் ஆறுமுகம், சக்தி, பூசையா, யுவராஜ் இவர்களுக்கெல்லாம் அடித்தளமாக இருந்து வருகிற விஜயகுமார், காணப்பூர் எஸ் விஜயகுமார். அவர் கடியாவட்டியில் வாழ்ந்து வருகிறார். அவர் சில வருடங்களுக்கு முன்னே சாராயம் வச்சு பெரிய வியாபாரி. அவர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க கட்சி போட்டு கொடுத்தவர்.
அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் தான். 10 நிமிஷத்தில் வந்து இன்றைக்கி ஒரு நாங்கள் எது என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு உசுரை இன்னைக்கு என் மாமனோட உசுரை இழந்து இன்னைக்கு நிற்கிறோம். அதுக்கு என்ன இதுங்கிறது போலீஸோட அசால்ட்டு தன்மை தான் இது. நான் அன்னைக்கு போய் முன் எச்சரிக்கை அதை கொடுக்கும்போதே அந்த ஆக்ஷன் எடுத்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே கிடையாது. அன்னைக்கு போலீஸ் வந்து இந்த ஆக்ஷனை எடுக்காதனால தான் இன்னைக்கு ஒரு உசுரையும் இழந்துட்டு நாங்களும் இந்த நிலைமையில இருக்கோம்.
குற்றம் செய்தவர்கள் உலாவிக் கொண்டிருப்பார்கள். சம்பந்தமில்லாத நபர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அவர்கள் மீது விசாரணை முடிக்கப்படும். இது போன்ற விஷயங்களில் காவல்துறைகள் மிக கவனம் எடுத்து வழக்குகளை புலனாய்வு செய்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏரி, குளம், கோவில் நிலம், மயானம் இப்படி எங்கெல்லாம் வந்து பொது சொத்தாக இருக்கோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொந்த நிலமாக மாற்றிக்கிட்டவங்க இன்றைக்கும் எல்லா கிராமங்களையும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு பிரச்சனை வர்ற வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொது நலன் அப்படின்னு யாராவது கிளம்பிட்டாலும் ஊர் பெரியவங்களிருந்து அரசு அதிகாரி வரைக்கும் பலராலும் மிரட்டப்படக்கூடிய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த புதுக்கோட்டை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஊர் விஏஓலேருந்து தாலுகா அலுவலக அதிகாரி வரைக்கும் எல்லாருமே குற்றவாளிகள் தான். ஒரு ஊருக்கு பொதுவான வழி அபகரிக்கப்படுறப்போ நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஒரு அநியாயமான உயிர் பறிப்பு நடந்திருக்காது. எப்படி இந்த குற்றவாளிகளுக்கும் அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட காவல்துறையினருக்கும் தண்டனை தரப்படுதோ அதற்கு இணையாக இந்த வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். இல்லைன்னா இப்படிப்பட்ட வழக்குகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாளை வேற ஒரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.